ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஆலு பரோட்டா தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றி உருளைக்கிழங்கு வேகட்டும். ஆலு பரோட்டாவுக்கு வந்து கோதுமை மாவு வந்து ரெண்டு கப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு கப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. உப்பு சேர்த்தாச்சு. நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கலாம் சப்பாத்தி அளவுக்கு. மாவு வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊறட்டும். மூடி வச்சுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து வெங்காயம் வந்து சாக்கரில் வந்து சின்னதாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன சின்னதாக சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை வந்து வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து வதங்கிருச்சு. ஒரே ஒரு பச்சை மிளகாய் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வதக்கி விட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். லைட்டாக வந்து வதக்கி விட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் வந்து மல்லித்தூள், ஒரு கால் டீஸ்பூன் வந்து கரம் மசாலா. லைட்டாக வந்து வதக்கி விட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு மசிச்சு எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவுக்கு வந்து தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். கொத்தமல்லி போட்டு நல்லா வந்து கலந்து விட்டாச்சு. கொஞ்சம் நேரம் வந்து நல்லா அது ஆறட்டும். பரோட்டாவுக்கு வந்து மாவெல்லாம் பிசைஞ்சு இந்த மாதிரி உருட்டி எடுத்தாச்சு. இந்த மசாலா வந்து இந்த மாதிரி உருண்டையாக எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து பிசைய ஆரம்பிச்சிடலாம். கொஞ்ச கொஞ்சமாக வந்து கோதுமை மாவு வந்து தூவி விட்டுக்கலாம். மாவை வச்சுக்கலாம். மாவு வந்து பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ வந்து மசாலா வந்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி எடுத்துக்கணும். இந்த மாதிரி வந்து எடுத்து வச்சுக்கணும். இப்போ வந்து எக்ஸ்ட்ரா மாவு இருக்கும், அந்த மாவு வந்து எடுத்துடணும். இல்லைன்னா ஒரே இடத்துல வந்து கோதுமை மாவு இருந்துடும். அதனால் எக்ஸ்ட்ரா இருக்க மாவு வந்து இந்த அளவுக்கு எடுத்துடணும். கோதுமை மாவு வந்து தூவி விட்டுக்கலாம். வந்து பிணைய ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப வந்து மெலிசாக பிணையக்கூடாது, கொஞ்சம் கனமாக தான் இருக்கணும் ஆலு பரோட்டாவுக்கு. கொஞ்சம் நேரம் தோசை தவா வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். லைட்டாக தான் சேர்க்கணும். இப்போ வந்து திருப்பி போட்டுக்கலாம்.
கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். நெய்யும் சேர்த்துக்கலாம் வேணுன்னா. நான் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு வேணும்னா நெய்யும் சேர்த்துக்கலாம். நல்லா வேகட்டும். நல்லா பார்த்திங்களா பஃப்னு வருது. ரெடி ஆயிடுச்சு ஆலு பரோட்டா. இப்போ எடுத்துடலாம். ஆலு பரோட்டா போட்டு எடுத்துடலாம். லைட்டாக வந்து எண்ணெய் தடவிக்கலாம். நல்லா வேகட்டும். இப்போ திருப்பி போட்டுக்கலாம். நல்லா வந்து இந்த மாதிரி அமுக்கி அமுக்கி நல்லா வந்து வேக விடணும். அப்பதான் நல்லா அந்த ஸ்டஃபிங் நல்லா வந்து சூடு ஏறும். ஆலு பரோட்டா வந்து சுட்டு எடுத்தாச்சு எல்லாத்தையும். ஆலு பரோட்டா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ பிச்சு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. அந்த மசாலாலாம் நல்லா உள்ள அழகாக இருக்குது. இதுக்கு வந்து அப்படியே சாப்பிட்லாம். ஏன்னா வந்து உருளைக்கிழங்கு மசாலா இருக்குல்ல, அப்படியும் சாப்பிட்லாம். சட்னியை தொட்டும் சாப்பிட்லாம். நான் வந்து தேங்காய் சட்னி வச்சுருக்கேன். சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. சட்னிக்கு சூப்பராக இருக்குது. அப்புறம் வந்து குழந்தைங்க வந்து வேணால் டொமேட்டோ வந்து கெச்சப் வந்து சேர்த்து சாப்பிட்லாம். அதுவும் நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.